கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். யோவான் 3ஆம் அதிகாரத்தில் 34வது வசனம், தேவனால் அனுப்பப்பட்டவர் தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார், தேவன் அவருக்கு தமது ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார். பாருங்க, அந்த 27ஆம் வசனத்திலிருந்து 36ஆம் வசனம் வரைக்கும் 10 வசனங்களில் இயேசுவை பற்றி யோவான் ஸ்நானகன் என்னெல்லாம் புரிஞ்சிருக்கிறார் அப்படிங்கிற அந்த சாட்சி தான். அவருக்குள்ள பொறாமையை விதைக்க ஒரு கூட்டம் முயற்சி பண்ணுறாங்க. அவருக்குள்ள பெருமை உணர்வு வரும்படிக்கு சிலர் முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் யோவான் ஸ்நானகனும் அதற்கு இடம் கொடுக்காம தன்னை தாழ்த்துகிறார், இயேசுவை மகிமைப்படுத்துகிறார். அப்படி மகிமைப்படுத்தும் போது இப்படி சொல்கிறாரு, தேவனால் அனுப்பப்பட்டவர் தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார். இயேசு தேவனால் அனுப்பப்பட்டவர். எந்த பிதாவாகிய தேவனை இந்த மக்கள் பற்றி கொண்டிருக்கிறதா சொல்கிறாங்களோ அந்த தேவன்தான் இயேசுவை அனுப்பினார்னு யோவான் சொல்கிறார். அது மட்டும் இல்லை, தேவனால் அவர் அனுப்பப்பட்டதுனால தேவனுடைய வார்த்தைகளையே பேசுகிறார். கடவுள் என்ன பேசுவாரோ அதை தான் இயேசு பேசுகிறாருன்னு யார் சொல்கிறார்? யோவான் ஸ்நானகன் சொல்கிறார். அது மட்டும் இல்லை, தேவன் அவருக்கு, இயேசுவுக்கு தமது ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்களும் நானும் பேசுகிற வார்த்தையை கேட்கும்போது ஜனங்கள் இது தேவனுடைய வார்த்தைன்னு உணர முடியுமா? நம்ம தேவனால் அனுப்பப்பட்டவர் அப்படின்னு மக்களால் சொல்ல முடியுமா? யோவான் ஸ்நானகனால் இயேசுவை பற்றி தெளிவாக சொல்ல முடிஞ்சது. அவர் தேவனால் அனுப்பப்பட்டவர், அவர் பேசுறதெல்லாம் தேவனுடைய வார்த்தை அப்படின்னு தெளிவாய் சொல்கிறார். நீங்களும் நானும் தேவனோட வார்த்தையை பேசும்போது ஜனங்களுக்குள்ள ஒரு பெரிய அசைவு வரும், மாற்றம் வரும், அவங்களுடைய வாழ்க்கை தொடப்படும். அடுத்தது அவர் என்ன சொல்றாரு? தேவன் அவருக்கு தமது ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார். திரித்துவத்தின் மூன்றாவது நபராகிய பரிசுத்த ஆவியானவரை பிதாவாகிய தேவன் திரித்துவத்தின் ரெண்டாவது நபராகிய இயேசுவின் மேலே அளவில்லாமல் கொடுத்தார். அதனால தான் அவர் என்ன சொல்றாரு? நான் பரிசுத்த ஆவியில நிரம்பி இருக்கிறேன், கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், நான் தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்க, நொறுக்கப்பட்டவர்களை கட்டி எழுப்ப, குருடருக்கு பார்வை கொடுக்க என்று சொல்லி அந்த தம்முடைய பட்டியலை நீட்டி என்னன்னு சொல்கிறார், இதற்காகவெல்லாம் தான் நான் அபிஷேகிக்கப்பட்டேன். பிரியமானவர்களே, கடவுள் நமக்கு தம்முடைய ஆவியை கொடுத்தது எதுக்கு? மற்றவர்களுக்கு பிரயோஜனம் அளிக்க, மற்றவர்களுக்கு நல்லது நடக்க, மற்றவர்களுக்கு நற்செய்தியை அறிவிக்க, மற்றவர்களுடைய கட்டுகளை அவிழ்த்து விட, மற்றவர்களுக்கு குருடர்களுக்கு பார்வை கொடுக்க, செவிடர்களுக்கு செவிகளை கொடுக்க, இப்படி மற்றவர்களுக்கு நன்மை செய்யதான் உங்களுக்கும் எனக்கும் பரிசுத்தாவியின் அபிஷேகம். அந்த அபிஷேகத்தை நம்ம சரியாக பயன்படுத்துகிறோமா? இயேசுவை சரியாக புரிஞ்சிருக்கிறோமா? இயேசு தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார். தேவன் அவருக்கு தமது ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார். ஆமென்.